Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம vijay kaveri மாதிரியே காவேரியோட அம்மா சாரதா கிட்ட பேசுறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, சாரதாவும் அத நம்பி அப்பளக்கட்டெல்லாம் வந்து நம்ம விஜயோட ஆட்கள் கிட்ட குடுத்து அனுப்பிச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம vijay காவேரிய விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாப்ல. ஜூஸ் எல்லாம் போட்டு குடுக்குறாங்க. என்ன, காவேரிக்கு வந்து பாத்தீங்கன்னா, எதை சாப்பிட்டாலும் வாமிட் வர்றதுங்கிறதுனால எதுவுமே சாப்பிட முடியல அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்ப எதை சாப்பிட்டா உனக்கு வாமிட் வராதுன்னு சொல்லு, அதை நானே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு vijay சொல்ல, நம்ம காவேரியும் அடுக்கடுக்கா அடுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஃபைனலா வந்து சுழியம் பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம vijay ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறாப்ல. அதே நேரத்துல இந்த பக்கம் பசுபதி, இந்த வெண்ணிலாவோட தாய் மாமா, raagini, ராகினியோட வீட்டுக்காரரு, இவங்க 4 பேரும் உட்காந்து காவேரியை பத்தி தப்பு தப்பா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வெண்ணிலாவோட மாமா கிட்ட பயங்கரமா காவேரி வந்து கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் பண்ணியிருந்தா, அதுக்கப்புறம் அவளை வெளியில அனுப்பி விட்டுட்டோம், இப்ப வந்து வேணும்னே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி காவேரியை தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க வெண்ணிலாவோட மாமா கிட்ட. இந்த பக்கம் நம்ம vijay வந்து பாத்தீங்கன்னா காவேரிக்காக சுழியம்லாம் சொல்றாப்புல கிச்சன்ல. அங்க பயங்கரமா ரொமான்ஸ்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் சுட்டு நம்ம காவேரிக்கு ஊட்ட, காவேரி நம்ம விஜய்க்கு ஊட்ட, இப்படியே ரொமான்ஸ் காட்சிகளோட இன்னைய எபிசோடு இந்த வாரத்தை முடிச்சிருக்கிறாங்க. அடுத்த வாரத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.